திமுக இளைஞர் அணியில் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் இளைஞரணி நிர்வாகிக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்க வேண்டும் என மதுரையில் நடைபெற்ற இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரை உத்தங்குடியில் திமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஆலோசனைக் கூட்டம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி பேசுகையில், திமுக இளைஞர் அணியில் அதிக உறுப்பினர் சேர்க்கும் இளைஞரணி நிர்வாகிக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் பரிசாக வழங்கப்படும். அதனை அடுத்து இரண்டாம், மூன்றாம், நான்காம் சன்மானம் பரிசாக வழங்கப்படும். திமுக இளைஞர் அணியில் அதிக உறுப்பினர்களை சேர்க்கும் மாவட்டம் மதுரை வடக்கு மாவட்டமாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் திமுக மாநில மாநாடு பொதுக்குழுவை நாம் சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். மதுரையில் திமுக இளைஞரணி மாநில மாநாட்டை நடத்த துணை முதல்வரிடம் அனுமதி கேட்டு இருக்கிறேன். நிச்சயமாக இளைஞரணி மாநில மாநாடு நடத்த துணை முதல்வர் அனுமதி அளிப்பார். அம்மாநாட்டை நாம் வெற்றிகரமாக நடத்துவோம். சட்டமன்ற தேர்தலுக்கு நியமிக்கப்பட்ட தேர்தல் பொறுப்பாளர்களுக்கு திமுக நிர்வாகிகள் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். மேலூர், சோழவந்தான், மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெற திமுகவினர் கண்ணும் கருத்துமாக தேர்தல் பணியாற்ற வேண்டும் என கூறினார்.
மேற்கொண்டு அந்த பணியை பொறுப்பாளர்கள், அணியினுடைய அன்பர்கள் அனைவரும் இதை நீங்கள் கவனத்தோடு செய்து இந்த தேதியில எல்லாரும் நீங்க ரெடி பண்ணணும். ஏன்னா நான் மூணு நாள் இந்த ஊரில் இல்லை, அதெல்லாம் அதை தெரிஞ்சுக்கங்க. அதனால தான் இப்பவே சொல்லிட்டு அதுக்கு கொண்டு மேற்கொண்டு எல்லா பணிகளையும் செய்வதற்கான நம்மளாம் கவனிச்சு காது கேட்குதா அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதனால இதை கடைப்பிடிக்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றோமோ அதை நம்முடைய பிஏக்கள் சொல்றத, பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர் சொல்றத, எல்லா நிர்வாகிகளும் சொல்வதை நீங்கள் கேட்டு நிச்சயமாக இதை செய்து தர வேண்டும் என்று கேட்டு, உண்மையிலேயே எத்தனையோ வாய்ப்புகள் நாம் எல்லா பணிகளையும் செய்திருக்கிறோம். திருப்புமுனை மாநாடை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த நாடெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை என்ன ஆகுமோ ஏதுமாகுமோ என்று கேட்டபோது அதை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்ததை போட்டது நம்முடைய மாவட்டம் என்பது நாடு பூரா தெரியும். அதை போல பொதுக்குழுவை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் என்னை தெரியாதவர்கள் கூட எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அந்த பொதுக்குழுடைய பெருமையை இன்றைக்கு நிலைநாட்டி தந்தவர்கள் நீங்கள். அதை போல இன்னொரு வாய்ப்பு கிடைக்காதா என்று கேட்டுக்கிருக்க போது நிச்சயமாக இந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த கிடைக்கிற போது அதையும் நீங்கள் வரலாறு படைக்க வேண்டும் என்று உங்களை அத்தனை பேரையும் கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.